Hi friends, welcome to CINEPURAM. நம்ம illayathalapathy விஜய் இப்போ பைரவ படத்தில் நடிச்சு முடிச்சிட்டாரு. இந்த படம் நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அடுத்ததா விஜய் அட்லி கூட்டணியில விஜய் சிக்ஸ்டி ஒன் படத்துல நடிக்க போறாரு. இந்த படத்துக்காக அட்லி நிறைய ஹீரோயின்ஸ் கிட்ட போய் கால் ஷீட் கேட்டிருக்காராம். ஆனா இப்போ ரீசெண்டா இதை பத்தி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னன்னா, விஜய் சிக்ஸ்டி ஒன்னோட ஹீரோயின்ஸ் லிஸ்ட்ல இப்போ சமந்தா, காஜல் அகர்வால் இவங்க ரெண்டு பேரும் தான் டாப்ல இருக்காங்களாம். இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க தான் விஜய் சிக்ஸ்டி ஒன்ல நடிக்க போறாங்க. சமந்தா, காஜல் இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே விஜய் கூட ரெண்டு படத்துல நடிச்சிட்டாங்க. அதனால இந்த ஹேட்ரிக் கூட்டணியில யார் இணைய போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சமந்தா, காஜல் இந்த ரெண்டு பேர்ல விஜய் சிக்ஸ்டி ஒன்ல யார் நடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.